ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது சுடோகு. சுடோகு அப்படிங்கிறது ஒரு கணித விளையாட்டு. அதாவது செங்குத்தாக ஒரு 3 கட்டம் இருக்கும், கிடைமட்டமாக ஒரு 3 கட்டம் இருக்கும், செவ்வக வடிவத்தில் அது இருக்கும். அதாவது சதுர வடிவத்துலேயும் அது இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1லிருந்து 9 வரைக்கும் எண்களை வந்து அதில் இட்டு நிரப்பணும். சுடோகு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா ஒரு முறை வரும் அப்படின்னு அர்த்தம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்குங்கிறாரு திருவள்ளுவர். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு எண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு பாருங்க திருவள்ளுவர். எழுத்து அப்புறம் தான் சொல்றார், என்ன தான் முதல்ல சொல்றார். ஏன்னா இன்னைக்கு உலகமே எண்களில் தான் இயங்கிட்டு இருக்கு. நம்முடைய தொலைபேசி என்ன இருக்கட்டும், வீட்டு என்ன இருக்கட்டும், நம்ம நேரம் பார்க்கக்கூடியதாக இருக்கட்டும், வாழ்க்கை முழுக்கவே நம்பர்ஸ் தான். அப்போ ஆனால் அதனுடைய மேஜிக் என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதற்கு நம்முடைய புத்தி கூர்மைக்கான ஒரு அருமையான விளையாட்டு தான் சுடோகு. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து மொபைல் யூஸ் பண்ணுறாங்க, எப்போ மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. மொபைல் கேம்ஸ் விளையாடுறதுக்கு பதிலாக இந்த சுடோகுன்னு சொல்லக்கூடிய இந்த அறிவு சார்ந்த புத்தியை கூர்மை செய்யக்கூடிய அந்த விளையாட்டை விளையாடுவதன் மூலமாக நம்முடைய ஆற்றல் வந்து இன்னும் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சதுர வடிவத்தில் இருக்கும், 9 கட்டங்கள் இருக்கும். இந்த மாதிரியே ஒரு 9 கட்டம் இருக்கிற ஒரு பெரிய சதுரம் இருக்கும். அதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரே எண் மறுபடியும் திரும்ப வரக்கூடாது. அது நீள வாக்கில் இருந்தாலும் சரி, கிடைமட்டமாக இருந்தாலும் சரி, குறுக்கு வெட்டிலையும் அதே மாதிரி தான். வராத எண்கள் ஒரே நம்பர் திரும்ப வராமல் 1லேருந்து 9 வரைக்கும் நம்பர் எழுதணும். அது மட்டும் இல்லைங்க, அதை கூட்டுனா என்ன தொகை வருதோ, கிடைமட்டமாக கூட்டும்போது என்ன தொகை வருதோ அதே இது மேலிருந்து கீழாக கூட்டும்போது அதே தான் வரணும். சைடில் பக்கவாட்டில் கூட்டினாலும் அதே மாதிரி தான் வரணும். அப்படிப்பட்ட எண்களை தான் நாம் வந்து அதில் இடம்பெற வைக்கணும் அப்படிங்கிறது தான் அதில் விதி. அப்படி நம்ம யோசித்து யோசித்து அந்த கட்டங்களை நிரப்புவதன் மூலமாக ஒவ்வொரு எண்ணுக்கான அந்த கூட்டுத்தொகை, கணக்கு, கணித அறிவு, நம்முடைய நினைவாற்றல் அப்படின்னு பல இது அதில் அதிகரிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கலை வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் நூற்றாண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் பத்திரிகையில் ஒரு விளையாட்டாக ஒருத்தர் ஆரம்பிச்சு விட்ருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து ஜப்பானுக்கு போய் ஜப்பான் தான் இதை வந்து டெவலப் பண்ணுறாங்க, உலகம் முழுக்க கொண்டு போகிறாங்க. ஏன்னா அந்த சுடோகு அப்படிங்கிற அந்த வார்த்தை ஜப்பானிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா ஒரே ஒரு முறை மட்டும் வரும் எண் அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க எல்லாருமே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய விளையாட்டாக இந்த சுடோகு வந்து இன்னைக்கு இருக்கு. இது வந்து ஒரு போர்க்கள கலை அப்படின்னு சொல்லலாம்.
கால்குலேஷன், அதாவது எப்படி நம்முடைய செஸ் காயின்னு சொல்லக்கூடிய அந்த சதுரங்கத்தை போர்க்களத்தினுடைய விளையாட்டாக நம்ம பார்க்குறோமோ அதுமாதிரி இந்த சுடோகுவும் வந்து பார்த்திங்கன்னா எண்கணித அறிவு நம்ம வளர்த்துக்கலாம். ஒவ்வொரு எண்ணுக்கான சிறப்பு சக்தி, எப்படி எண்களை சேர்க்கிறது, எப்படி கூட்டுத்தொகை வரணும் அப்படிங்கிற எல்லா கணித அறிவுகளும், அது கூட்டல் பெருக்கல் வகுத்தல் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கோணங்கள் எல்லாவற்றையுமே நமக்கு வந்து இந்த விளையாட்டு வந்து நம்ம கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு எண்ணை ஒவ்வொரு முறை போடும் பொழுதும் அந்த கூட்டுத்தொகை வருதான்னு பார்த்து பார்த்து நம்ம கனெக்ட் பண்ணும்போது நம்முடைய கணித அறிவு வந்து கூடிக்கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு காலத்தில் வந்து படித்தவர்கள் மட்டுமே விளையாடக்கூடிய விளையாட்டாக அது இருந்தது. நம்ம ஊரில் கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னா பாட்டிகள்லாம் சேர்ந்து நமக்கு வந்து பழங்கதைகள் சொல்லுவாங்க, விடுகதைகள் போடுவாங்க, அதை வந்து விடுவிப்பாங்க. நம்ம ஊரில் ஆடுபுலி ஆட்டம் விளையாடுவோம், தாயம் விளையாடுவோம் இல்லையா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மனக்கணக்கு, நம்முடைய மெமரி பவர், நம்முடைய நினைவாற்றல், மனன சக்தி, இதெல்லாம் அதிகரிப்பதற்காக நம்முடைய மண் சார்ந்து இருக்கக்கூடிய விளையாட்டுக்கள்ல இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விளையாட்டுகள்னு சொல்லலாம். ஆடு புலி ஆட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 3 புலி இருக்கும், அது 3 புலியை வந்து ஆடுகள் மறிச்சிரும். அந்த அளவுக்கு பாட்டிங்களோட உட்காந்து நம்ம விளையாண்டு நாம புலியாக இருந்தாலும் ஆட்டை வச்சு மறைச்சிருவாங்க, நாம ஆடாக இருந்தால் அவங்க புலியாக இருந்து மொத்தத்தையும் அவங்க அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து உலக செஸ் சாம்பியன்லாம் கூட திணறுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நினைவாற்றல், அப்பேற்பட்ட ஒரு இது நம்ம ஊரில் உள்ள கிராமங்களில் உள்ள பெண்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். அப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நினைவாற்றல் கலையை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விளையாட்டு தான் வந்து சுடோகு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.